உங்களோட கனவு கிச்சன் உங்க லோ பட்ஜெட்ல.
முன்னெப்போதுமே இல்லாத ஒரு வகை பதற்றம் ஐரோப்பா முழுவதிலும் பரவிக்கொண்டிருக்கின்றது. அதாவது ரஷ்யா ஐரோப்பா மீது ஒரு தாக்குதலை மேற்கொண்டு விடுமா என்கின்றதான பதற்றம். ஐரோப்பாவில் உள்ள பல்வேறு நாடுகளும் சந்தடியில்லாமல் தமது மக்களுக்கு விடுத்து வருகின்ற எச்சரிக்கைகள், மும்முரமாக அவை மேற்கொண்டு வருகின்ற ஏற்பாடுகள் போன்றவற்றை பார்க்கின்ற போது ஐரோப்பா விரைவில் ஒரு தாக்குதலை எதிர்கொள்ள வேண்டி இருக்குமா என்கின்ற அச்சத்தை ஏற்படுத்துவதாக இருக்கின்றது. நவம்பர் மாதத்தின் இறுதியில் ஸ்வீடன் மற்றும் பின்லாந்து போன்ற நாடுகளின் அரசாங்கங்கள் தமது பிரஜைகளுக்கு எச்சரிக்கை அறிவித்தல் ஒன்றை விடுத்திருந்தன. அணுவாயுத தாக்குதல் ஒன்று எதிர்கொள்ளப்படுகின்ற பட்சத்தில் அந்த நாடுகளின் மக்கள் எவ்வாறு செயற்படுவது என்கின்றதான அறிவுறுத்தல்கள். அண்மையில் உக்ரைன் மீதான ரஷ்யாவின் ஆக்கிரமிப்பை தொடர்ந்து நேட்டோவில் தம்மை இணைத்துக் கொண்ட நாடுகள்தான் ஸ்வீடனும் பின்லாந்தும். எம்எஸ்பி என்ற ஸ்வீடனின் அவசரகால அமைப்பான ஸ்வீடிஷ் சிவில் கண்டிஞ்சன்சி ஏஜென்சி போர்க்கால நிலைமையை எதிர்கொண்டு சமாளிப்பதற்கு ஸ்வீடன் மக்கள் ஒரு தேசமாக ஒன்று திரண்டு நிற்க வேண்டும் என்று கோரிக்கையை விடுத்திருந்தது. அந்த நாடு தாக்குதலுக்குள்ளாகின்ற பட்சத்தில் மக்கள் எப்படி தம்மை தற்காத்துக் கொள்ள வேண்டும் என்பதுடன் நாட்டை காப்பாற்றுவதற்கு மக்கள் எப்படி செயற்பட வேண்டும் என்பதற்கான அறிவுறுத்தல்களையும் வழங்கியிருந்தது. குறிப்பாக அணுவாயுத தாக்குதல்களோ அல்லது ரசாயன ஆயுத தாக்குதல்களோ அல்லது உயிரியல் ஆயுத தாக்குதல்களோ ஸ்வீடனில் இடம்பெறும் பட்சத்தில் மக்கள் எவ்வாறு தங்களை தற்காத்துக் கொள்ள வேண்டும், பாதிக்கப்பட்டவர்களுக்கு எவ்வாறு முதலுதவிகள் வழங்க வேண்டும், நிலைமைகளை எவ்வாறு கையாள வேண்டும் போன்ற பல அறிவுறுத்தல்கள் மக்களுக்கு வழங்கப்பட்டன. அதேபோன்று ரஷ்யாவுடன் ஆயிரத்தி முன்னூற்றி நாற்பது கிலோமீட்டர் தூர எல்லையை பகிர்ந்து கொண்டுள்ள பின்லாந்தும் யுத்த காலத்தில் பொதுமக்கள் எவ்வாறு செயற்படுவது என்கின்றதான எச்சரிக்கைகளை தனது நாட்டு மக்களுக்கு வழங்கியுள்ளதுடன் அதற்கான பயிற்சிகளையும் வழங்க ஆரம்பித்துள்ளது. அதேபோன்று டென்மார்க், நார்வே போன்ற ஸ்கண்டினேவியன் நாடுகளும் ஒரு அவசரகால நிலைமையை எவ்வாறு கையாளுவது என்கின்றதான அறிவுறுத்தல்களை தமது நாட்டு மக்களுக்கு வழங்கி வருகின்றன. அவசரகால நிலை ஏற்படுகின்ற போது நிலைமையை பொதுமக்கள் எவ்வாறு கையாளுவது என்பதான விடயங்களை கையேடுகளாக தயாரித்து தமது மக்களுக்கு அவை விநியோகித்தும் வருகின்றன.
சில மாதங்களுக்கு முன்னர் ஜெர்மனியும் யுத்தகால நிலையை சமாளிக்கும் முறைமைகள் பற்றிய ஆலோசனையை தமது மக்களுக்கு வழங்கியிருந்தது. ஒவ்வொரு குடும்பமும் குறைந்தது ஐந்து நாட்கள் உயிர் வாழ்வதற்கு தேவையான உலர் உணவுப் பொருட்களை வீடுகளில் சேமித்து வைக்க வேண்டும் என்றும், குடிநீர் உட்பட அத்தியாவசிய பொருட்கள் ஒவ்வொரு குடிமகனின் கையிருப்பில் எப்பொழுதும் இருக்க வேண்டும் என்றும் ஆலோசனை வழங்கியிருந்தது. குறிப்பாக பிராங்க்ஃபர்ட்டர் அல்கிமைன சைட்டுங் என்கின்ற ஜெர்மனியின் பிரபலியமான செய்தி ஊடகம் ஜெர்மன் ஆபரேஷனல் பிளான் என்கின்ற ஒரு செயற்திட்டத்தை வெளியிட்டிருந்தது. அதாவது ரஷ்யாவுடன் ஒரு யுத்தம் ஏற்பட்டு ஜெர்மன் தேசம் நேட்டோ படைகளின் ஒரு தளமாக மாறும் பட்சத்தில் அதனை பொதுமக்கள் எவ்வாறு கையாளுவது என்கின்றதான ஒரு செயற்திட்டம். சில நாட்களுக்கு முன்னர் நெதர்லாந்து வங்கிகள் தமது பிரஜைகளுக்கு ஒரு அறிவித்தலை விடுத்திருந்தன. என்விபி என்று அழைக்கப்படுகின்ற நெதர்லாண்ட்ஸ் அசோசியேஷன் ஆஃப் பேங்க்ஸ் என்கின்ற வங்கிகளின் கூட்டமைப்பு பொதுமக்கள் எப்பொழுதும் ஒரு தொகை பணத்தை தமது வீடுகளில் வைத்திருக்குமாறு ஆலோசனை வழங்கியுள்ளது. தற்பொழுது இடம்பெறுகின்ற புவிசார் அரசியல் சூழ்நிலை காரணமாக வங்கிகளின் டிஜிட்டல் சிஸ்டத்தின் மீது ரஷ்யாவின் சைபர் தாக்குதல்கள் இடம்பெற்று வங்கிகளின் செயற்பாடுகள் முடக்கப்படலாம் என்கின்ற அச்சத்தின் காரணமாகவே இதுபோன்ற ஏற்பாடுகளை நெதர்லாந்து வங்கிகள் மேற்கொண்டு வருவதாக கூறப்படுகின்றது. ஐரோப்பாவில் எந்த யுத்தத்திலும் கலந்து கொள்ளாது நடுநிலை காக்கின்ற ஒரு நாடாக பிரசித்தி பெற்ற நாடுதான் சுவிட்சர்லாந்து. அண்மை காலமாக ஐரோப்பா முழுவதும் பரவி வருகின்ற பதற்றத்தின் வெளிப்பாடாக சுவிட்சர்லாந்தும் யுத்தகால பாதுகாப்பு ஏற்பாடுகளை தனது நாட்டில் மேற்கொள்ள ஆரம்பித்துள்ளது. நான் சுவிட்சர்லாந்தில் சுமார் பத்து வருடங்கள் வசித்திருக்கின்றேன். ஒரு அணு ஆயுத யுத்தம் ஏற்பட்டால் சுவிட்சர்லாந்தின் அத்தனை குடிமக்களையும் பாதுகாப்பதற்கு ஏதுவான நிலக்கீழ் கட்டமைப்பு வசதிகள் சுவிட்சர்லாந்தில் இருக்கின்றன. ஒவ்வொரு வீட்டுக்கு கீழேயும் கெல்லர் என்று அழைக்கப்படுகின்ற நிலக்கீழ் வசதிகள் கதிரியக்கம் உள்நுழைய முடியாத பாதுகாப்பு ஏற்பாடுகளுடன் நேர்த்தியாக அமைக்கப்பட்டிருக்கும். அதைவிட கிமைண்ட என்று கூறப்படுகின்ற ஒவ்வொரு கிராம மட்டத்திலும் பொதுவான நிலக்கீழ் தளங்கள் பேணப்பட்டு வரும். படுக்கைகள், சமையலறைகள், குடிநீர் வசதிகள் என்று பலர் பல நாட்கள் மறைந்து வாழக்கூடிய அடிப்படை வசதிகளுடன் அந்த நிலக்கீழ் தளங்கள் பேணப்பட்டு வரும். அதனை விட சுவிட்சர்லாந்தின் பிரஜைகள் அனைவருக்கும் ஒரு மாத்திரை விநியோகிக்கப்பட்டிருக்கும். சுவிட்சர்லாந்து இராணுவத்தினரால் விநியோகிக்கப்படுகின்ற அந்த மாத்திரைகளை ஒவ்வொரு பிரஜையும் கவனமாக பேணி வைத்திருக்க வேண்டும். அரசாங்கம் அறிவிக்கின்ற மாத்திரத்தில் தம்மிடமுள்ள அந்த மாத்திரைகளை நாற்பத்தி ஐந்து வயதிற்குட்பட்ட சுவிட்சர்லாந்து பிரஜைகள் அனைவரும் உடனடியாக உட்கொள்ள வேண்டும் என்கின்ற அறிவித்தலும் பிறப்பிக்கப்பட்டிருக்கும்.
அவைகள் அயடின் கலந்த மாத்திரைகள் என்றும் அணு கதிரியக்கத்தில் இருந்த மக்களை பாதுகாப்பதற்கான மாத்திரைகள் என்றும் கூறப்பட்டு அவை சுவிட்சர்லாந்து இராணுவத்தினரால் விநியோகிக்கப்படுகின்றன. இப்படி அணு கதிரியக்கம் தொடர்பான அதிஉச்ச பாதுகாப்பு ஏற்பாடுகளை தனதாக கொண்ட ஒரு நாடு மாத்திரமல்ல, அப்படியான பாதுகாப்பு ஏற்பாடுகளை கிரமமாக பேணி வருகின்ற ஒரு நாடுதான் சுவிட்சர்லாந்து. இப்படிப்பட்ட சுவிட்சர்லாந்து கடந்த வாரம் தமது நிலக்கீழ் பாதுகாப்பு ஏற்பாடுகளை மேற்கொள்ளுவதற்காக வென்று சுமார் இருநூற்றி ஐம்பது பில்லியன் டாலர்ஸ் நிதியை ஒதுக்கீடு செய்திருக்கின்றது. ஒரு யுத்தம் ஏற்படுகின்ற சந்தர்ப்பத்தில் தமது பிரஜைகளை மாத்திரமல்ல, சுவிட்சர்லாந்தில் வசிக்கும் வெளிநாட்டவர்கள், சுற்றுலா பயணிகள் என்று அனைவரையும் பாதுகாப்பதற்கான ஏற்பாடுகளை செய்வதற்காகவென்று இப்படியான பெரும் தொகை நிதியை ஒதுக்கியுள்ளது சுவிஸ் அரசாங்கம். அத்தோடு கதிரியக்கத்தில் இருந்து நிவாரணம் பெறுவதற்காகவென்று சுவிஸ் பிரஜைகளுக்கு வழங்கப்படுகின்ற அந்த சிறப்பு மாத்திரைகளையும் கடந்த சில மாதங்களாக சுவிஸ் இராணுவம் மறுபடியும் வழங்க ஆரம்பித்துள்ளது. ஐரோப்பிய நாடுகளில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற இதுபோன்ற ஏற்பாடுகளை பார்க்கின்ற போது பெரிதாக எதையோ அந்த நாடுகள் எதிர்பார்க்கின்றனவா என்கின்ற அச்சம் ஏற்படுகின்றது. அதுவும் ரஷ்யாவிடம் இருந்து இந்த நாடுகள் இது ஒரு அச்சுறுத்தலை எதிர்கொள்ளுவது தெளிவாக தெரிகின்றது. ஐரோப்பிய நாடுகள் எதிர்கொள்ளுகின்ற அச்சுறுத்தல்களாக இருக்கட்டும், ஒரு யுத்தத்தை எதிர்கொள்ளுவதற்காக இந்த நாடுகள் மேற்கொண்டு வருகின்ற பாதுகாப்பு ஏற்பாடுகளாக இருக்கட்டும், இவை இதனையும் அங்குள்ள ஊடகங்கள் பெரிய அளவில் பரபரப்பாக்காமல் மிக மிக கவனமாக கையாண்டு வருவதையும் காணக்கூடியதாக இருக்கின்றது. ஏற்பாடுகள் நடக்கின்றன, அறிவுறுத்தல் செய்திகளும் மக்களுக்கு வழங்கப்படுகின்றன. ஆனால் எந்தவித பரபரப்போ ஆரவாரமோ இல்லாமல். இந்த இடத்தில் சில கேள்விகள் எழுகின்றன. இதற்காக ஐரோப்பிய நாடுகள் தமது பிரஜைகளை ஒரு யுத்த அச்சுறுத்தலை எதிர்கொள்வதற்காக தயார்படுத்தி வருகின்றன. அப்படி என்னதான் ஆபத்து ஐரோப்பாவை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றது? இதற்காக ஐரோப்பிய நாடுகள் அச்சப்படுகின்றன. யாரை பார்த்து அச்சப்படுகின்றன? இந்த கேள்விகளுக்கான பதிலை தேடுவதானால் ஐரோப்பாவின் சில முக்கியஸ்தர்கள் கூறி வருகின்ற கூற்றுக்களை மீட்டு பார்ப்பது அவசியம் என்று நினைக்கின்றேன். இரண்டு வாரங்களுக்கு முன்னர் பிரித்தானியாவின் முப்படைகளின் தளபதி அட்மிரல் டோனி ரடிக்கின் ஒரு எச்சரிக்கையை விடுத்திருந்தார். ஐரோப்பா, குறிப்பாக பிரித்தானியா, ஒரு மிகப்பெரிய அணுவாயுத அச்சுறுத்தலை எதிர்கொள்வதாக அவர் தெரிவித்திருந்தார். முன்னெப்போதையும் விட அணுவாயுத அச்சுறுத்தல் தற்பொழுது அதிகமாகி வருவதாகவும், ரஷ்யா, வடகொரியா, ஈரான் போன்ற நாடுகளின் அச்சுறுத்தலை எதிர்கொள்வதற்கு பிரித்தானியா இன்னும் தீவிரமாக செயற்பட வேண்டும் என்றும் அவர் எச்சரிக்கை விடுத்திருந்தார்.
அதேபோன்று பிரித்தானிய பிரதமர் ஸ்டேர்மரும் பனிப்போருக்கு பின்னரான அமைதியின் காலம் முடிவடைந்து விட்டது என்றும் ஒரு யுத்தத்தை எதிர்கொள்வதற்கு பிரித்தானியா கம்பீரத்துடன் தயாராக வேண்டும் என்றும் இந்த மாதத்தின் ஆரம்பத்தில் கூறியிருந்தார். ஜெர்மனியின் பாதுகாப்பு அமைச்சர் போரிஸ் பிஸ்டோரியஸ் கடந்த ஜூன் மாதம் ஊடகம் ஒன்றிற்கு செவ்வி வழங்கியிருந்தார். நேட்டோ நாடு ஒன்றை தாக்குவதற்கு புட்டின் தயாராகி வருகின்றார் என்பது உறுதி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் ரஷ்யாவுடனான யுத்தத்திற்கு ஜெர்மனி தயாராக இருக்க வேண்டும் என்று அவர் தெரிவித்திருந்தார். ரஷ்யா மேற்குலக நாடுகளுடன் ஒரு கடுமையான யுத்தத்திற்கு தயாராகி வருவதாக ஜெர்மனியின் வெளியக புலனாய்வு பிரிவின் பொறுப்பாளர் புரூனோ கால் கடந்த நவம்பர் மாதம் தெரிவித்திருந்தார். இதேபோன்று பாரிய யுத்தம் ஒன்று வெகு விரைவில் ஸ்வீடனை நோக்கி வரலாம் என்று தாம் எதிர்பார்ப்பதாக ஸ்வீடன் நாட்டின் பாதுகாப்பு அமைச்சர் கால் ஆஸ்கர் பூலின் அண்மையில் எச்சரிக்கையொன்றை விடுத்திருந்தார். அதனைத் தொடர்ந்து ஸ்வீடன் மக்கள் ஒரு யுத்தத்தை எதிர்கொள்ளுகின்ற மனநிலைக்கு வந்தாக வேண்டும் என்று ஸ்வீடன் இராணுவ தளபதி மிக்கேல் பைடன் வேண்டுகோள் விடுத்திருந்ததும் குறிப்பிடத்தக்கது. கடந்த பிப்ரவரி மாதம் எஸ்டோனியாவின் வெளிநாட்டு புலனாய்வு பிரிவு ஒரு முக்கியமான எச்சரிக்கையை வெளியிட்டிருந்தது. அடுத்து வருகின்ற பத்து ஆண்டுகளில் சோவியத் ஒன்றியம் முன்னர் செய்ததை போன்றதான ஒரு மிகப்பெரிய இராணுவ ஆக்கிரமிப்பை நேட்டோ எதிர்கொள்ள வேண்டி இருக்கும் என்றும் புட்டின் அதற்கான தயார்படுத்தல்களை ரகசியமாக மேற்கொண்டு வருவதாகவும் அந்த அமைப்பு எச்சரிக்கை விடுத்திருந்தது. தனது நாட்டில் ரஷ்யாவின் செயற்பாடுகள் அதிகரித்து வருவதாகவும் உள்நாட்டு தேர்தல்கள் உட்பட அனைத்து காரியங்களிலும் ரஷ்யா சம்பந்தப்பட்டு வருவதாகவும் மோல்டோவா பிரசிடென்ட் மரியா சந்து அண்மையில் தெரிவித்திருந்தார். நேட்டோ அமைப்பு உடனடியாக ஒரு போர்க்கால மனநிலைக்கு வர வேண்டும் என்று கடந்த டிசம்பர் மாதம் பன்னிரண்டாம் தேதி தெரிவித்திருந்தார் நேட்டோவின் செயலாளர் நாயகம் மார்க் ரூட்டே. உக்ரைனுடனும் நேட்டோவுடனும் ஒரு நீண்டகால யுத்தத்திற்கு புட்டின் திட்டமிட்டு வருவதாகவும் ஐரோப்பாவின் பல நாடுகளை தாக்குவதற்கு ரஷ்யா திட்டம் தீட்டி வருவதாகவும் அவர் மேலும் தெரிவித்திருந்தார். இதேபோன்று பல நாடுகளின் பிரதேசங்களை கைப்பற்றுகின்ற திட்டம் மாஸ்கோவிடம் இருப்பதாக நேட்டோ இராணுவத்தின் முன்னாள் தளபதி lieutenant general Jurgen Joachim von Sandrart சில மாதங்களுக்கு முன்னர் கூறியிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. அண்மை காலமாகவே நேட்டோ மீதும் ஐரோப்பாவின் சில நாடுகள் மீதும் ரஷ்யா ஒரு படையெடுப்பையோ அல்லது தாக்குதலையோ மேற்கொள்ளக்கூடும் என்கின்றதான எச்சரிக்கைகள் அதிகரித்து வருவதை காணக்கூடியதாக இருக்கின்றது. ஆனால் இந்த இடத்தில் எழுகின்ற கேள்வி என்னவென்றால், ஐரோப்பிய நாடுகள் மீதான ரஷ்யாவின் ஆக்கிரமிப்பு அச்சுறுத்தல் நீண்ட காலமாக இருந்து வருகின்ற போதிலும் எதற்காக திடீரென்று சமீப காலமாக இந்த விடயம் பற்றி அதிக எச்சரிக்கை ஒலிகள் ஐரோப்பிய நாடுகளில் எழுப்பப்பட்டு வருகின்றன?
அணுவாயுத தாக்குதல் பற்றிய எச்சரிக்கைகளை ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் கடந்த மூன்று வருடங்களாகவே விடுத்து வருகின்றார். அப்படி இருக்க ஏன் அண்மை காலமாக இந்த அச்சுறுத்தல் பற்றிய பதட்டம் ஐரோப்பிய நாடுகளில் ஏற்பட்டு வருகின்றது? ரஷ்யாவை விட பல மடங்கு பலமான நிலையில்தான் நேட்டோ நாடுகளின் படைப்பலம் இருக்கின்றது. அப்படி இருக்க ரஷ்யாவின் ஆக்கிரமிப்பு பற்றி திடீரென்று எதற்காக ஐரோப்பிய நாடுகள் அச்சப்படுகின்றன? இந்த வருடம் பிப்ரவரி மாதம் பதினோராம் தேதி தற்பொழுது அமெரிக்காவின் ஜனாதிபதியாக தெரிவாகியுள்ள டொனால்ட் ட்ரம்ப் ஒரு விடயத்தை தெரிவித்திருந்தார். அதாவது, நேட்டோவுக்கு நிதி பங்களிப்பை செய்யாத ஐரோப்பிய நாடுகள் மீது ரஷ்யா தாக்குதல் நடத்துவதை தான் உற்சாகப்படுத்தப் போவதாக டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்திருந்தார். தனது தேர்தல் பரப்புரைகள் அத்தனையிலுமே டொனால்ட் ட்ரம்ப் இந்த விடயத்தை தான் வெவ்வேறு சொல்லாடல்களில் தொடர்ச்சியாக கூறி வந்திருந்தார். அதாவது, நேட்டோவில் உள்ள ஐரோப்பிய நாடுகளை பாதுகாப்பதற்கு அமெரிக்க வீரர்களின் உயிரையோ அல்லது பணத்தையோ இனிமேல் அமெரிக்கா வழங்கப் போவதில்லை என்பதை டொனால்ட் ட்ரம்ப் இந்த வருடம் முழுவதிலும் கூறி வந்திருக்கின்றார். நேட்டோ தொடர்பாகவும் ஐரோப்பிய நாடுகளின் பாதுகாப்பு தொடர்பாகவும் எதிர்மறையான நிலைப்பாடுகளை வெளிப்படுத்தி வந்த டொனால்ட் ட்ரம்ப் தான் எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் இருபதாம் தேதி அமெரிக்காவின் புதிய ஜனாதிபதியாக பதவியேற்கப் போகின்றார். ஐரோப்பிய நாடுகள் பதற்றம் அடைவதற்கான காரணம் இப்பொழுது உங்களுக்கு ஓரளவு விளங்கியிருக்கும் என்று நினைக்கின்றேன்.
உங்களோட கனவு கிச்சன் உங்க லோ பட்ஜெட்ல.